உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு அருகில இருக்கிற வாராகி அம்மன், ஸோ அவங்கள தான் வந்து வழிபட வந்திருக்கோம். ஸோ இந்த கோவில்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்குகளை தீர்க்கும் வாராகி வள்ளி அம்மன். ஸோ இந்த கோவில் பக்தர்கள் வந்து எக்கச்சக்கமா வருவாங்க. ஸோ இந்த கோவிலுடைய ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஞ்சமி அன்னைக்கு இந்த கோவில்ல ரொம்ப விசேஷமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா ஆஹ் வழக்குகள் எந்த விதமான வழக்குகளா இருந்தாலும் அது உடனடியாக தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா இந்த கோவில்ல இருக்கு. ஸோ அதனாலேயே இந்த கோவில் வந்து கோர்ட்டுக்கு, அதாவது சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு பக்கத்திலே தான் இந்த கோவில் இருக்கு. நிறைய பேர் பக்தர்களை தவிர நிறைய வழக்கறிஞர்களும் சரி, இந்த கோர்ட்ல வந்து வழக்குகள் போடப்பட்டவர்களும் சரி, ஸோ அவர்கள் எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்து வணங்கிட்டு போறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் ஸோ மக்கள் கிட்ட நேரடியா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாராகி அம்மன் கோவிலுக்கு இங்க அடிக்கடி வருவீங்களா?
ஆ அடிக்கடி வருவோம். பஞ்சமி டைம்ல தான் ஸ்பெஷல், அதனால அந்த டைம்ல வரும்.
முன்னாடி எத்தனை எந்த வயசுல இருந்து வந்து?
நான் ஜஸ்ட் இந்த இயர்லேருந்து தான் வர ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ தான் ரீசெண்டாக எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. எல்லாரும் பஞ்சமி டைம்ல வந்து இது இப்போ வழிபட்டா இங்கே வந்து ஸ்பெஷல்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் வர ஆரம்பித்தோம்.
கேட்டது ஏதாவது நிறைவேறி?
நான் இது வரைக்கும் எதுவும் கேட்டதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதுவும் கேட்க மாட்டேன். ஜஸ்ட் கும்பிடுவேன், அவ்வளோதான். நம்ம கேட்காமலே அவங்க செய்வாங்க, எதுக்கு நம்ம கேட்டுக்கிட்டு?
அம்மா சக்தி வாய்ந்தவங்க. அம்மாவை கும்பிட்றவங்க யாருமே நல்லவங்க தான், நல்லா தான் இருக்காங்க இது வரைக்கும். அவங்களால எந்த இதுவும் கிடையாது. நல்லா அவங்க நம்புறவங்க, நம்பிக்கையோடு வந்தவங்க நல்லா இருக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆ- ஆகாதவங்க எல்லாமே நல்லா தான் இருக்காங்க. குழந்தை பிறக்குது வேண்டிக்கின்னு இங்கேயே வந்து சீமந்தம் பண்ணுறாங்க.
எத்தனை வருஷமா இந்த கோவில்?
நாங்கள் நாங்கள் வந்து இங்கே முப்பத்தி ரெண்டு வருஷமாக அயன் கடை வச்சுருக்கோம். இங்கே வந்து உருவம் வந்து நாங்கள் இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்துட்டுருக்கோம். ஆனால் நல்ல நம்பிக்கையான சாமி.
ஆஹ் வழக்குகளை தீர்க்கும் வாராகி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுவும் கோர்ட்டுக்கு பக்கத்துலயே.
முதல் வந்து அம்மன் வந்து இந்த ப வள்ளியம்மா வந்தாங்க. அப்புறம் தான் இங்கே உருவாந்து வாராகி அம்மன் பேர் போனவங்க ஆயிட்டாங்க.
வழக்குகளை தீர்க்கும் வாராகி அம்மன் சொல்றாங்கல்ல, சோ இங்க வந்து வழக்குகளுக்காக நிறைய பேர் வேண்டிக்கிறாங்களா? அது நடந்திருக்கா? நீங்க ஏதாவது கேள்வி?
நிறைய ம் நிறைய நடந்துக்கு. எல்லாம் அவங்கள நம்பி போகிறவங்க நல்லா நல்லா தான் இருக்காங்க.
வழக்குகளை தீர்க்கும் ஸ்ரீ வாராகி வள்ளி அம்மன். ஸோ இந்த கோவிலை பத்தி ஒரு சிறப்பு வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா நம்ம வாராகி அம்மன் அப்படின்னாலே ஆஹ் நம்ம கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க, நம்ம என்ன நினைச்சு வேண்டிக்கிறோமோ ஸோ அதை எல்லாமே நமக்காக கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே பொதுவா தெரியும். ஸோ இந்த கோவில்ல வழக்குகள் மட்டும் இல்லாம வழக்குகள் நீங்க என்ன விஷயம் கேட்டாலும் அதை நிறைவேற்றி கொடுக்கறதோடு ஆஹ் எனக்கு வந்து குழந்தைகள் இல்லை, எனக்கு வந்து ஆஹ் திருமண வாழ்க்கை வந்து தடையாயிருக்கு அப்படின்றவங்களும் சரி, இல்லை எனக்கு வாழ்க்கையில பிரச்சனைகளா நடக்குது, ஸோ அதற்கு ஏதாவது தீர்வு கொடுங்கம்மா அப்படின்னு வந்து இங்க வேண்டிக்கிட்டாலும் சரி, ஸோ அதற்கான தீர்வுகள் எல்லாமே இந்த அம்மாள் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து சீமந்தங்களும் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கோவில்ல வந்து ரீசெண்டா வந்து சீமந்தம் பண்ணவங்களுக்கு இரட்டை குழந்தை வந்து பிறந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இங்க வந்து அவங்க அம்பாளை வந்து வணங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம விசாரிக்கும் போது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து எந்த விதமான பரிகாரங்கள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து பொதுவா வந்து நம்ம ஒவ்வொரு கோவிலையும் ஆஹ் ஒரு சில விஷயங்கள் நம்ம நேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு பரிகாரங்கள் வந்து நம்ம பண்ணுவோம். ஆனா இந்த கோவில்ல அப்படி எந்த பரிகாரமும் வந்து கிடையாது. நீங்க அம்பாளை வந்து மனசுல நினைச்சு நீங்க வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க கேட்டது உடனே கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அம்மனா இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்ல, பொதுவா நம்ம வாராகி அம்மனுக்கு ஆஹ் கிழங்கு வகைகள் வந்து அதிகமா நம்ம வந்து வச்சு கும்பிடுவோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரிதான் ஸோ இங்கேயும் ஆஹ் அம்மாளுக்கு பிடித்த கிழங்கு வகைகளை படைச்சு வந்து வேண்டிக்கிறது வந்து ஒரு வழக்கமா இருக்கு.
இது நான் ரொம்ப நாளாக கேள்விப்பட்டுன்னு இருக்கேன். ரொம்ப நல்ல இதுதான். ஜ- ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே இங்கே வந்திருக்காங்க. ஆமாம், இந்த கோவிலுக்கு அவங்க வந்தாங்கன்னா இங்கே ஒன்றும் கூட்டமே இல்லாத மாதிரி இருக்கும். அப்புறம் டக்குன்னு போயிடுவாங்க. பார்த்துருக்கேன். ஆனால் நாங்களாம் இப்போ தான் வரோம். சும்மானா இப்போ அதை அதை சொல்லிட்டு இருக்கிறதுல இல்லை இருக்குது. பஞ்சமி பூஜைக்கெல்லாம் வந்துன்னு இருக்கேன் நான். வருவேன் நான். வந்தாலும் வெளியில் அப்படியே வெளியில் தான். இங்கே ஒன்றுமே கிட்ட அம்பாள் கிட்ட அம்பாள் முகத்தை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். மற்றபடி இங்கே கூட்டத்தையும் சேர்க்க விட மாட்டாங்க.
அவ்வளவு கிரௌடா இருக்கு.
ஆமாம், அவ்வளோ க்ரௌடாக இருக்கும் இங்கே. ஆ அன்றைக்கி மட்டும் அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். மற்ற நாள்லேயும் வந்து காலையில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இப்போ இந்த நேரத்துக்கு கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா உள்ளவே வந்து இது பண்ண முடியாது. முக்கியமான ஆளுங்கெல்லாம் வருவாங்க, டக் டக்குன்னு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
வாராகினாவே ரொம்ப பவர்ஃபுல் தாம்மா. நம்ம காசியில் எந்த அளவுக்கு பவர் இருக்கோ அந்த மாதிரி வாராகிக்கு பவர் அதிகம். நான் வரேன், ரொம்ப வருஷமாக வாராகியை கும்பிட்றேன். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அந்த அம்மா தான் காவல் தெய்வம்னு வாங்க சிவனுக்கே.
அதனால் வாராகியை கும்பிட்டா எல்லா தீவினையும் நீங்கிடும். வழக்கு மட்டும் கிடையாது, நாம் என்ன நினைக்கிறோமோ, நம்ம மேலே அதிகமாக பழி போடுறவங்க, தேவையில்லாத செய்வினையெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க, அதை நான் நம்புறது கிடையாது. நான் சிவனடியார், அதனால் நான் நம்புறது கிடையாது. ஆனால் அந்த அம்மா எல்லாத்துக்குமே நல்லா பண்ணுவா.
எத்தனை எத்தனை தடவை இந்த கோவிலுக்கு வந்து?
நான் வந்துக்கிட்டே தான்மா இருக்கேன், கணக்கெல்லாம் கிடையாதும்மா. எனக்கு எப்போ தோணுதோ அப்போ வந்துடுவேன்.
பஞ்சமி பூஜை வந்து ரொம்ப ஸ்பெஷலா நடக்கும்.
ரொம்ப பஞ்சமின்னாவே அந்த அம்மாவுக்கு ரொம்ப விசேஷம். இந்த அம்மா இல்லை, அம்பாளுக்கே ரொம்ப விசேஷம். அதில் ரொம்ப விசேஷமானது இந்த அம்பாளுக்கு மஞ்சள் கிழங்கு போட்டு சாமி கும்பிடுவாங்க. ஆனால் இந்த இடத்துல எந்த பரிகாரமே கிடையாது. நம்ம மனசார இங்கே வேண்டிக்கிட்டாவே போகிறோம். நம்ம நிறைய கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா காசியில் இருக்கிற வாராகிக்கு மூன்றரை மணிக்கு கீழே இறங்குனாங்கன்னா, மேலே ஏறிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கீழே இறங்க மாட்டாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு எவ்வளோ பவர் இருக்கும். அதை போல தான் வாராகிக்கு ரொம்ப பவர் அதிகம். அந்த அம்மா என்ன நினைக்கிறோமோ அதை கொடுத்துருவா. ஆனால் அவகிட்ட சீக்கிரம் வர முடியாது. வந்துட்டோம்னா நல்லா தருவா.
வழக்குகளை தீர்க்கும் ஸ்ரீ வாராகி வள்ளி அம்மன் ஆலயம். ஸோ இந்த ஆலயத்தை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம எந்த வித வ- பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில எனக்கு திருமண தடை ஆகுது, இல்ல குழந்தையின்மை பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த அம்மாள் வந்து தீர்வு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மனசார ஆஹ் வேண்டிக்கிட்டு இந்த அம்மாளை வந்து வழிபட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பக்தர்கள் ஒவ்வொருத்தரா சொன்னதை நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டோம். அது மட்டும் இல்லாம பரிகாரங்கள் எதுவுமே இல்லாத ஒரு ஸ்தலமா இது இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேள்விப்பட்டோம். முக்கியமா அந்த பஞ்சமி ஆஹ் ஆஹ் சிறப்பு வி- விசேஷமா இந்த கோவில்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நம்ம வந்த இடத்துல இந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். கூடிய சீக்கிரம் இந்த பஞ்சமி பூஜை வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம கூடிய சீக்கிரம் ஸோ அதுவும் ஒரு ஃபுட்டேஜா நம்ம எடுத்து போடுவோம். ஆஹ் இந்த கோவிலை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் ஆஹ் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்ம போற வழியில டெய்லியும் நம்ம இந்த ரூட்ல தான் போறோம் அப்படின்னா இந்த கோவிலை பத்தி தெரியாதவங்க பார்த்திருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளாவது இந்த கோவிலுக்கு வந்து வரணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டிருப்பீங்க. ஸோ கண்டிப்பா வாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் நிறைவேற்றக்கூடிய ஆஹ் வாராகி அம்மனை நிறைய பேர் வழிபட்டு செல்றதை நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த வகையில இந்த கோவிலை பத்தின சிறப்பான விஷயங்களை இந்த ஒரு வீடியோல சொன்னதுல எனக்கு ரொம்ப ஆஹ் மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ இன்னும் இதே மாதிரியான நிறைய கோவில்களை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.